முத்துக்குமார் நினைவு நாள் நாம் தமிழர் கட்சி சார்பில் கபிஸ்தலத்தில் நடைபெற்றது. தஞ்சை மாவட்டம் பாபநாசம் அருகே கபிஸ்தலத்தில் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசிய போராளி கு முத்துக்குமார் அவர்களின் பதினைந்தாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு இளைஞர் பாசறை மாவட்ட செயலாளர் க ஜெகன் தலைமையில் இளைஞர் பாசறை பாபநாசம் வடக்கு மாவட்ட இணைச் செயலாளர் ஷா அஷ்ரப் அலி முன்னிலையில் முத்துக்குமாரின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியினர் ஒன்றிணைந்து உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இந்நிகழ்வில் மாவட்ட தலைவர் ப மனோகர், மாவட்ட செயலாளர் ரஜீஷ்குமார், தகவல் தொழில்நுட்ப பாசறை மாவட்ட செயலாளர் சன் மணிமாறன், கையூட்டு மற்றும் ஊழல் ஒழிப்பு பாசறை மாவட்ட செயலாளர் சூளியக்கோட்டை சி பிரபு, வடக்கு தொகுதி செயலாளர் குரு சக்தி, வடக்கு தொகுதி துணைத் தலைவர் மணிகண்டன், நடுவன் தொகுதி தலைவர் சு ஜெகதீஷ்குமார், துணைத் தலைவர் சிவசரவணன், தெற்கு தொகுதி செயலாளர் ஹரிகிருஷ்ணன், பாபநாசம் தெற்கு ஒன்றிய செயலாளர் சி அமல்ராஜ், மேற்கு ஒன்றிய தலைவர் பசுவை பாபு, நகர பொறுப்பாளர் ஆ ஐயப்பன் உட்பட மாவட்ட தொகுதி ஒன்றிய ஊராட்சி கிளை பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். நியூஸ் கியூ செய்திகளுக்காக தஞ்சையிலிருந்து செய்தியாளர் எஸ் மனோகரன்.